நாங்கள் நண்பன்கிட்ட இருந்து எடுத்துன்னு வந்த மீன்களை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எங்களுக்கு இலவசமாக தந்தவர். நாங்கள் இப்போ உங்களை விட்டு விட்டு காட்டுறோமா. என் மகன் வளர்க்க போகிறேன்னு ஆசைப்பட்டபடியாக அவருக்கு ஃப்ரீயாக கிடைச்சி. எப்படி இது எப்படி பத்தில் கையில் தானே இது எப்படி
இது
உன் ஃபைட்டர் இதை கொண்ட போத்தில் பாருங்க. அவ்வளோ மீனும் தந்தவர், அவ்வளோ மீனும் தந்தவர். என்னென்ன மீன் என்று காட்டுறோம். மொழியும் கப்பியும் ஃபைட்டரும் லேட்டிஸும் உதயன்ற இதை கொண்டான். ஃபைட்டர் பெண் தந்தவர். அதை நாங்கள் புறம்ப விடுறோம். இது கொண்டோ இன்னொரு வாளி கொண்டு இதை வச்சு இதை வச்சுட்டு இதில் வைக்கிற ஃபைட்டர் பெண்.
ஒன்றும் பரவாயில்லையா?
ஆ இதில் கருத்த வாளி வேணால் அந்த வெள்ளை வாளிக்கு கொண்டா இல்லை இதுக்கே கொண்டா சொல்லிட்டு உதுக்க தண்ணி கொஞ்சம் கொண்டா இதுக்க விடலை விடு இதுக்கு விடு. ம் காணும் அந்த வெள்ளை அது சரியில்லையே. அந்த வாளி
அதுக்குள்ள இது எல்லாம் கிடக்கு.
பலூனோட உன்ன உன்னோட விட போறிய இந்த இதுகளோட இந்த அதிரடிகளை
ஆ,
கொண்டு வா.
அது கொண்டு அது பெரிய இது.
தண்ணி இதை கொஞ்சம் குறைக்கணும் தம்பி. இது எப்படி பார், அந்த அந்த பச்சை வாளிக்கு எடுத்தோம். பச்சை வாளி இது இதுக்கு கொஞ்சம் தண்ணி விடு. பச்சை வாளிக்கு இந்த அதுகெல்லாம் படிவா நிற்கிது தானே.
ம்.
இப்படி இப்படி நான் பிடிச்சி விடுறேன். இதுகள் எல்லாம் ஒரேஞ்ச் சீயல் ஒரேஞ்ச் சீயலை நான் எனக்கு கொடுக்குறோம் பலூன்களை.
அப்பா, இதுவும் பலூன் மாலுதோ?
ஆ ஓ, இது பலூன் ஒரேஞ்சில் பலூன்.
இதுவும் பலூன் மாலுதோ? என்ன தனியாக விடுறதோ இல்லாட்டி?
இது உண்டு அந்த பெருசுகளோட விட ரெட் கலர் நிற்க போகிறோம்.
ஆ,
இது பலூன் மொழிய.
ரெண்டு வகை நிற்கிறேன்,
ஆ
ரெண்டு வகை நிற்கிற மாதிரி கிடக்காங்க.
ஓ, இது அந்த இது
ஐயோ, என்னப்பாவே
பிளேட்டஸ்.
என்ன கப்பி சவுற மாதிரி?
ஆமாம், சரிதான். சரிதானே? இந்த பலூன் மொழியை கொண்டு உண்டை தொட்டிக்கு விடுவோம். விட வந்தானே. ம் வா. ம் காணும் காணும் எடுக்காது. சரி, இதுக்கு கொஞ்சம் பறிச்சிருக்கடா.
எங்க?
ஒன்று ரெண்டோடு தெரியுந்த குஞ்சு எல்லாம் பறிச்சிருக்கு பாருங்க. சரிதானே? மூடி விடு, மூடி விடு.
இந்த பலூன் குஞ்சுகள் வளர்ந்து உங்களை வெளியில் இன்னும் கொஞ்சம் பேப்பர் அடி. இதில் இடம் என்ன? சரி, இது இப்போ கப்பிகள் நாங்கள் வாங்கிட்டு வந்தது. ஜெலோ கப்பி. கனக தண்ணி வேணும்.
அங்க பாப்போம் மீனே.
இங்கே விட்டுட்டு இந்த அன்னைக்கு இது கப்பிகள் ஜெலோ கப்பி பிளேட்டிஸ் ஒரேஞ்ச் எவ்வளோ மாண்டி உனக்கு தேவையான எடு. வாழை நடவணும்.
நான் எனக்கு இது மட்டும் தான்.
ஆ சரி,
பிச்சு பிச்சு போடலாமா?
இது என்ன மேம்?
இது ஃபைட்டர் பண் அவனுக்கு வேணாம் கொடுத்து.
ஐயோ, குண்டா கிடக்கு.
இதில் இது நார்மல் கலர் கப்பி. இதுதான் அந்த பெரிய பண்ணை அடுத்து வளர்க்கணும்னு சொன்னாங்க. பெரிய பண்ணண்டை தான் குஞ்சுகள் பெருசாக கணக்கு பறிக்க மாட்டேன். வேணாம். சரி.